பாருங்க, தேக்கு கன்று வச்சுருக்காப்புல. இங்கே பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், களைகள்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். களைகள்லாம் எடுக்காமல் அப்படியே வச்சுருக்காப்புல. இங்கே பாருங்கள், அதெல்லாம் இது மாதிரி எல்லாம் எடுத்து விடணும், வெட்டி விடணும். வெட்டி விடாமல் களையெல்லாம் வெட்டி விடாமல் அப்படியே வச்சுருக்காப்புல. அதை வெட்டி விட்டு கிளியர் பண்ணணும். பண்ணால் தான் உங்களுக்கு வராது செடி, நல்லா வரும், நல்ல மரமாக இதுவாக வரும். இப்போ அடுத்த இதுக்கு நம்ம போவோம் செடிக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ செடி வச்சுருக்காப்புல பாருங்கள். இது எல்லாமே இதுவாக இருக்குது களை. இதெல்லாம் வெட்டி விட்டா தான் நம்ம மரம் நல்லா வரும். தண்ணி சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காப்புல. போட்டு கடைசியில் இந்த மாதிரி கிளையெல்லாம் நிறையா இருக்குது. பண்ணுவாப்புல. ஆனால் இப்போ தான் சொல்லிக் கொடுக்கணும் எப்படின்ட்டு. அவங்க சொல்லிக் கொடுத்த பிறகு தான் பண்ணுவாங்க. அப்புறம் அதுதான் பண்ணுவாங்க.
இதில் எடுத்துக்கணும். இருக்கிறது சுத்தமாக.
ஆ ஆ ஆ பண்ணி விடலாம், அதான் ஒன்றும் இல்லை. ஏன் தெரியுதோ? ஆமாம், தண்ணி சொட்டு நீர் பாசனம் வச்சுருக்காங்க. பாருங்க, வாங்க இங்கே அடுத்தது இங்கே பாருங்க. ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் எப்படி வரும்? எல்லாம் சுத்தம் பண்ணணும் மண்வெட்டி வச்சு. இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் லேசாக பண்ணுவோம். இப்போ அவங்க சொல்லிக் கொடுக்குறோம் எப்படி பண்ணணுன்ட்டு, அவங்க அது பிரகாரம் பண்ணுவாங்க. இப்போ இதை வெட்டிவிடுவாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சு.